சென்னை சிட்டி கேங்ஸ்டர் அந்த படம் பார்க்குறதுக்காக தான் இன்றைக்கி தேட்டருக்கு வந்திருக்கேன். நேற்றே நான் படமும் பார்த்துட்டேன். படம் நல்லா அருமையாக இருக்குது. நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் எவ்வளோ காமெடியன்ஸ் இருக்காங்களோ எல்லாரையும் அள்ளி இந்த சென்னை சிட்டி கேங்ஸ்டர் படத்தில் டைரக்டர் போட்டு வச்சுருக்காரு. நல்லா காமெடி நல்லா அருமையாக இருக்குது. அந்த வைபவ் அந்த ஹீரோவும் சரி அந்த ஹீரோயினும் சரி நல்லா கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கிறாங்க. இந்த ஹோல் டீமுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு படம் வேறு ரிலீஸ் ஆகுது. ஸோ காம்படிஷன் தான். ஆமாம், அஞ்சு படமா நல்லா காம்படிஷன் தான். அதில் வந்து நம்ம சென்னை சிட்டி கேங்ஸ்டர் அது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் ரெண்டாவது தடவையும் நான் வந்து பார்க்குறேன். என்ன மாதிரி நீங்களும் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள்.
கூட இன்னைக்கு வந்து உங்க தலைவனோட நண்பர் படமும் ரிலீஸ் ஆயிருக்கு.
ஆமாம்,
அது எப்படி?
இல்லை அவர் வந்து எல்லாரோட நண்பர் தான். என் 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 தலைவனோட நண்பர் மட்டும் இல்லை, தனுஷ் சார் வந்து எல்லாரோட நண்பர் தான். அதனால் எல்லாருமே எல்லா படத்தையும் பாருங்கள். இவர் இப்போ தனுஷ் சாருக்கு மட்டும் இல்லை, சிம்பு சாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா Rajini sir, Ajith sir, Vijay sir, Kamal sir எல்லாரோட ரசிகர்களுமே சிம்பு சாரோட படத்தை பார்ப்பாங்க. அதே மாதிரி தான் தனுஷ் சாருக்கும் எல்லாரும் எல்லா ரசிகர்களுமே இவரோட படத்தையும் வந்து பார்ப்பாங்களே. சரிங்களா? அப்புறம் ஒரு ஒரு சின்ன ஒரு ரிக்வெஸ்ட் ஒன்று. இப்போ பெங்களூரில் ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடந்துச்சு, அந்த கிரிக்கெட் சம்மந்தமாக உள்ளது, ஆர்சிபி. அதுக்கு அதை வெற்றி விழா கொண்டாடுறதுல பதினோரு பேர் இறந்துட்டாங்க. அப்போது அந்த தள்ளுமுள்ளு நடந்ததில் பதினோரு பேர் இறந்துட்டாங்க. அதுக்கு நீங்கள் யாரை அரெஸ்ட் பண்ணணும்? ஆ, விராட் கோலியை அரெஸ்ட் பண்ணணும். ஆனால் சினிமாக்காரன்னாக்கா உங்களுக்கு இழிச்சா வாயன். புஷ்பா டூ அப்போது தேட்டரில் தள்ளுமுள்ளு நடந்து ஒரு பெண் இறந்தப்போ அதுக்கு வந்து நீங்கள் வந்து இப்போ அந்த புஷ்பா படத்தோட ஹீரோ பேர் என்னப்பா? அல்லு அர்ஜுன். அவரை நீங்கள் அரெஸ்ட் பண்ணுவீங்க, அதுக்கு ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் ஒருத்தர் இறந்ததுக்கே நீங்கள் அல்லு அர்ஜுனை அரெஸ்ட் பண்ணும்போது பதினோரு பேர் இறந்துருக்காங்க பெங்களூரில். அப்போ அந்த ஆர்சிபியோட தலைவர் விராட் கோலியை நீங்கள் ஏன் வந்து அரெஸ்ட் பண்ணலை? அப்போ சினிமாக்காரனா உங்களுக்கு இலக்காரன், அப்படி தானே? ஆ, ஏங்க இதில் மட்டுமா சூது நடக்குது? கிரிக்கெட்டத்துலேயும் கிரிக்கெட் மேட்ச்லேயும் சூதாட்டம் நடக்குதுல்ல, அதையும் நீங்கள் பார்த்துட்டு தானே இருக்கீங்க. ஆ, சினிமா டிக்கெட் வந்து ஐநூறு ஆயிரம் விற்றாக்கா ஐயோ வா வா வான்னு வாயில் அடிச்சுக்கிறீங்களே. இப்போ கிரிக்கெட் விளாட்றதுக்கு எவ்வளோ விற்கிறாங்க டிக்கெட்டு?
பத்தாயிரம் பதினஞ்சாயிரம்.
நாலாயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம்னு விற்கிறாங்க. சினிமா நடிகர்களை விட கிரிக்கெட் மேட்சுக்கு வந்து அவ்வளோ ஒரு ஒரு ரசிகர்கள் இருக்காங்க, பைத்தியக்கார மாதிரி அவ்வளோ ஒரு ரசிகர்கள் இருக்கிறாங்க. அந்த இடத்துல தில்லுமுள்ளு எதுவும் நடக்கலையா சொல்லுங்கள்? இது என்னங்க நியாயம்? சினிமாக்காரங்கன்னா ஒரு நியாயம், ஆனால் மற்ற கிரிக்கெட் சம்மந்தமாகவோ இல்லை அரசியல் சம்மந்தமாகவோ அந்த மாதிரி எதனா ஒரு நிகழ்ச்சி நடந்தாக்கா அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா சொல்லுங்கள்? அப்போ வந்து சினிமாக்காரங்கன்னா உங்களுக்கு இலக்காரம், அதானே அர்த்தம். ஆ, அதனால் இப்போ தமிழக அரசு மட்டுமல்ல, பிரதமர் மோடி அவர்களே, உங்களிடம் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். சினிமாக்காரங்களுக்கு மட்டும் இலக்காரமாக பார்க்காதீங்க, சரிங்களா? ஒரு உயிர் ஒரு உயிர் இறந்ததுக்கு நீங்கள் அல்லு அர்ஜுனை வந்து வீடு புகுந்து கல்லெல்லாம் தூக்கி அடித்து இல்லாத கலாட்டாலாம் நடந்துச்சு. ஆனால் விராட் கோலி, விராட் கோலி தானேப்பா, விராட் கோலி அவர் இப்போ கோடிக்கணக்கில் வாங்கியிருப்பார்ல, அவருக்கு ரசிகர்கள்லாம் இருக்காங்களே, அவங்க வீட்டு மேலே எதுவும் கல் அடிச்சிங்களா?
சரி, ஆர்சிபிக்கு கேப்டன் விராட் கோலி இல்லையே, அப்புறம் ஏன் அவரை கைது பண்ண?
அவர் மேலே எதுவும் இது பண்ணீங்களா? ஏங்க யாராவது ஒருத்தர் இருக்கட்டுங்க, ஆக மொத்தம் அவர் கிரிக்கெட்டில் உள்ளவர் தான். யார் அவர்?
Team player, bets batsman.
ஆ, team player தானேங்க அவர். ஆ, அதுக்கு அவர் தானேங்க சம்மந்தம். பார்த்தீங்களா? இந்த மாதிரி மட்டும் சினிமாக்காரங்களை மட்டும் நோண்டி நோண்டி கேட்பீங்க.
R C B நானே விராட் கோலி தான்.
இதே வந்து ஒரு அரசியல்வாதியோ இல்லை ஒரு அந்த கிரிக்கெட் பிளேயரு அவரே வந்து நோண்டி நோண்டி எதுவும் கேட்பீங்களா? சொல்லுங்கள். சினிமாக்காரனா உங்களை இலக்காரமாக தானே போச்சு.
சரி, கைது பண்றதுக்கு என்னைக்கு போராட்டம் பண்ணலாம்னு இருக்கீங்க?
ஆ, ஏன் முதல்ல அவரை கைது பண்ணுங்க, விராட் கோலியை கைது பண்ணுங்க, புரியுதுங்களா? யாருங்க அந்த டீமுக்கு இப்போ டீம் கேப்டன் யார் அவருக்கு?
ரஜத் பட்டிதார்.
ஆ, அஜத் பட்டிதார். அவரை அவரை வந்து நீங்கள் அரெஸ்ட் பண்ணுங்க, புரியுதுங்களா?
நானா ஆர்சிபி நானே விராட் கோலி தான் எல்லாரும் ஃபேன்ஸ் இருக்காங்க.
ஆ, அதை விட்டுட்டு நீங்கள் வந்து கூட்டம் வந்து அதிகமாக சேர்ந்துருச்சு, காவல்துறை சரியான இது இல்லை, அந்த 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 கிரிக்கெட் மேட்ச் ஆடுற அந்த கிரவுண்டே வந்து தூக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது மட்டும் நியாயமா? ஆ, இது என்னங்க நியாயம்? ஆ, அதாவது அந்த அந்த கிரவுண்டை வந்து தூக்கிட்டாக்க சரியாயிருமா?
தியேட்டர்ல பாப்கார்னா நிறைய ரேட்டு இருக்கும்.
அது எப்படி ஆட்டோ கண்ணாடியை திருப்பி வச்சா ஆட்டோ சரியாக ஓடிடுமா? என்னங்க நியாயம் இது? இதை வந்து அந்த கிரிக்கெட் மேட்சோட வாரியத்தோட தலைவர்கள் இதை வந்து நல்லா யோசிச்சு பாருங்கள், புரியுதுங்களா? சினிமாக்காரங்களுக்கு ஒரு நியாயம், கிரிக்கெட் மேட்ச் ஆடுறவங்களுக்கு ஒரு நியாயம் வைக்காதீங்க. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
சரி, கைது பண்றதுக்கு கூல் சுரேஷ் அடுத்து என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
ஏங்க நான் தீ குளிப்பேங்க, பதினோரு பேர் இறந்துருக்காங்க, நான் தீ குளிப்பேன், புரியுதா?
உங்களையும் சுத்தி பன்னெண்டாயிரம்.
நீங்கள் விருப்பப்படுறவங்க வாங்க, சேர்ந்து குளிப்போம். ஆ, நான் சினிமாவுக்கு மட்டுமல்ல, சமுதாயத்தில் எந்த ஒரு அநியாயங்கள் அக்கிரமம் நடந்தாலும் கூல் சுரேஷ் தட்டி கேட்பேன். காரணம் சிஎஸ்கே கட்சி, சிஎஸ்கே கட்சினா சும்மா இல்லைங்க, கூல் சுரேஷ் கட்சி, கூல் சுரேஷ் கட்சினா நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் போராடுவேன்.
கூல் சுரேஷ் கட்சி
இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் அதாவது அந்த அரசாங்கம், அவர் பேருனா இந்திய தெலுங்கு நடிகர் சொன்னேன்ப்பா பேர் அல்லு அர்ஜுன்.
மத்திய அரசு வீரத் அல்லு அர்ஜுன்
அல்லு அர்ஜுனை கைது பண்ணதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணாலே இப்போ இந்த கிரிக்கெட் சம்மந்தமாக உள்ளவங்க பதினோரு பேர் இறந்துருக்காங்க, ஒரு உயிர் மட்டும்தான். ஆ, ஒரு மட்டும்தான் உயிர், மற்றதெல்லாம் என்னது?
மயிறு.
ஆ, சொல்லுங்கள், நியாயமா அது? பதினோரு பேர் இறந்துருக்காங்க, இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அது இல்லாமல் சென்னை சிட்டி கேங்ஸ்டர், அந்த கேங்ஸ்டரை பார்த்துட்டு வந்து மீதியை சொல்கிறேன்.